ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். நீர்மலை மேல் மண்ணு மறை நான்குமானானை புல்லாணி தென்னன் தமிழை வடமொழியை நாங்கூரில் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை நல்நீர் தலைச்சங்கனான் மதியை.
நீர்மலை மேல் மண்ணு மறை நான்கும் ஆனானை புல்லாணி தென்னன் தமிழை வடமொழியை நாங்கூரில் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை நல்நீர் தலைச்சங்க நான்மதியை. நீர்மலை மேல் மண்ணு மறை நான்கும் ஆனானை புல்லாணி தென்னன் தமிழை வடமொழியை நாங்கூரில் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை நல்நீர் தலைச்சங்க நான்மதியை. நீர்மலை மேல் மண்ணு மறை நான்கும் ஆனானை புல்லாணி தென்னன் தமிழை வடமொழியை நாங்கூரில் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை நல்நீர் தலைச்சங்க நான்மதியை.
நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை கல்நவில் தோள் காளையை கண்டாங்கு கைதொழுது என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல்.
நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை கல்நவில் தோள் காளையை கண்டாங்கு கை தொழுது என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல். நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை கல்நவில் தோள் காளையை கண்டாங்கு கை தொழுது என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல். நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை கல்நவில் தோள் காளையை கண்டாங்கு கை தொழுது என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல்.
தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும் கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன் நிலைமையெல்லாம் அறிவிப்பன்.
தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும் கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன் நிலைமை எல்லாம் அறிவிப்பன். தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும் கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன் நிலைமை எல்லாம் அறிவிப்பன். தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும் கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன் நிலைமை எல்லாம் அறிவிப்பன்.
தான் முனநாள் மின்னிடையாய்ச்சியர்த்தம் சேரிக் களவின் கண் துன்னு படல் திறந்து புக்கு.
தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்தம் சேரிக் களவின் கண் துன்னு படல் திறந்து புக்கு. தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்தம் சேரிக் களவின் கண் துன்னு படல் திறந்து புக்கு. தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்தம் சேரிக் களவின் கண் துன்னு படல் திறந்து புக்கு.
தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க கொழுங்கயற்கண் மன்னு மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால் பின்னும் உரலோடு கட்டுண்ட பெற்றிமையும்.
தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர்வான் கயிற்றால் பின்னு முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும். தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர்வான் கயிற்றால் பின்னும் முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும். தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால் பின்னும் முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும்.
அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண் துன்னு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை முன்னிருந்து முற்றத்தான் துற்றிய தற்றனவும்.
அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண் துண்ண சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதெற்றனவும். அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண் துண்ண சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதெற்றனவும். அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண் துண்ண சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதெற்றனவும்.
மன்னர் பெருஞ்சபையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்துரைப்பத் தான் முனநாள் சென்றதுவும் மன்னு பறைகரங்க மங்கையர்த்தம் கண்களிப்ப பொன்னவிலும் கூத்தனாய் பெயர்த்தும் குடமாடி என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடரவும் தென் இலங்கையாட்டி அரக்கர் குலப்பாவை மன்னனை ராவணன் தன்னல் தங்கை.
மன்னர் பெருஞ்சபையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முன்னநாள் சென்றதுவும் மன்னு பறைகரங்க மங்கையர்த்தம் கண்களிப்ப கொன்னவிலும் கூத்தனாய் பெயர்த்துக் குடமாடி என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடரவும் தென்னிலங்கையாட்டிய அரக்கர் குலப்பாவை மன்னன் இராவணன் தன் நல் தங்கை.
மன்னர் பெருஞ்சவையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்துரைப்பத் தான் முனநாள் சென்றதுவும் மன்னு பறை கரங்க மங்கையர்தம் கண்களிப்ப கொன்னவிலும் கூத்தனாய் பெயர்த்துக் குடமாடி என்னிவன் எண்ணப்படுகின்ற ஈடறவும் தென்னிலங்கை யாட்டி அரக்கர் குலப்பாவை மன்னன் இராவணன் தன் நல் தங்கை. மன்னர் பெருஞ்சவையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்துரைப்பத் தான் முனநாள் சென்றதுவும் மன்னு பறை கரங்க மங்கையர்தம் கண்களிப்ப கொன்னவிலும் கூத்தனாய் பெயர்த்துக் குடமாடி என்னிவன் எண்ணப்படுகின்ற ஈடறவும் தென்னிலங்கை யாட்டி அரக்கர் குலப்பாவை மன்னன் இராவணன் தன் நல் தங்கை.
வாழையிட்டு துண்ணு சுடுசினத்துச் சூர்பனகா சோர்வெய்தி பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்தாளை தான் முனிந்து மூக்கறிந்து மன்னிய திண்ணனவும் வாய்த்த மலை போலும் தன்னிகரொன்றில்லாத தாடகையை.
வாழையிற்று துண்ணு சுடுசினத்துச் சூர்பனகா சோர்வெய்தி பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்தாளை தான் முனிந்து முக்கறிந்து மன்னிய திண்ணனவும் வாய்த்த மலை போலும் தன்னிகரொன்றில்லாத தாடகையை. வாழையிற்று துண்ணு சுடுசினத்து சூர்பனகா சோர்வெய்தி பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்தாளை தான் முனிந்து முக்கறிந்து மன்னிய திண்ணனவும் வாய்த்த மலை போலும் தன்னிகர் ஒன்றில்லாத தாடகையை. வாழையிற்று துண்ணு சுடுசினத்து சூர்பனகா சோர்வெய்தி பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்தாளை தான் முனிந்து முக்கறிந்து மன்னிய திண்ணனவும் வாய்த்த மலைபோலும் தன்னிகரொன்றில்லாத தாடகையை.
மாமுனிக்கா தென்னுலகம் ஏற்றுவித்த தென்திரளும் மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன் நான் முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த மன்னிய பூம்பெண்ணை மடல்.
மாமுனிக்கா தென்னுலகம் ஏற்றுவித்த தின்திரளும் மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன் நான் முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த மன்னியம் பூம்பெண்ணை மடல். மாமுனிக்கா தென்னுலகம் ஏற்றுவித்த தின்திரளும் மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன் நான் முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த மன்னியம் பூம்பெண்ணை மடல். மாமுனிக்கா தென்னுலகம் ஏற்றுவித்த தீந்திரளும் மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன் நான் முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த மன்னியம் பூம்பெண்ணை மடல்.
என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன் துறை நீர் வேலை உலகரிய ஊர்வன் நான் வண்டரை பூம்பெண்ணை மடல்.
என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலை உலகறிய ஊர்வன் நான் வண்டரை பூ பெண்ணை மடல். என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்திரை நீர்வேலை உலகறிய ஊர்வன் நான் வண்டரை பூம்பெண்ணை மடல். என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலை உலகறிய ஊர்வன் நான் வண்டரை பூம்பெண்ணை மடல்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.